அமெரிக்க டாலரை எதிர்கொள்ள தங்கம் வாங்கி குவிக்கும் இந்தியா. அமெரிக்காவின் கடுமையான வரிக் கொள்கையால் இந்திய ரூபாய் மதிப்பு சரிந்து அமெரிக்க டாலருக்கு நிகரான மதிப்பு 88க்கும் கீழே சென்றுவிட்டதாகவும் இது வரலாறு காணாத வீழ்ச்சி என்ற விவாதம் இந்தியாவில் எழுந்துள்ளது. மேலும் இந்திய ரிசர்வ் வங்கி வீழ்ச்சியை கட்டுப்படுத்த முயற்சி எதையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் நிலைமை பதற்றமடையக்கூடிய அளவுக்கு இல்லை என்றும் இந்தியா அமைதியாக ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதி வருகிறது என்றும் வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதாவது அமெரிக்க கடன்கள் மற்றும் டாலர் மதிப்பு ஏற்ற இறக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்து தனது தங்க இருப்புக்களை விரிவுபடுத்துவதற்கான ஒரு முக்கிய முடிவை இந்திய அரசு சமீபத்தில் எடுத்துள்ளது. இது அமெரிக்க டாலரை அதிகமாகச் சார்ந்திருப்பதை குறைக்கும் அதே வேளையில் இந்தியா தனது நிதி இறையாண்மையை வலுப்படுத்தி வருகிறது. இது புதுத்தில்லியின் துணிச்சலான முடிவு என்றும் சிறந்த எதிர்காலத்துக்கான அணுகுமுறையை குறிப்பதாகவும் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த அமைதியான நடவடிக்கை உலகளாவிய ஏற்ற இறக்கத்திலிருந்து அதன் அந்நிய செலாவணி செல்வத்தை பாதுகாப்பதற்கான அதன் உறுதியையும் குறிக்கிறது. உலகளாவிய நிதி பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இந்தியா தனது அந்நிய செலாவணி கையிருப்பை 690 பில்லியன் டாலர்கள் இருப்புக்களுடன் கடந்த சில மாதங்களாக தக்க வைத்திருப்பது அமெரிக்காவுக்கே வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு இந்தியாவின் தங்க இருப்பு அதிகரிப்பு முக்கியமான காரணமாக கூறப்படுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் அமெரிக்க கருவூலத்துறை சமீபத்தில் வெளியிட்டுள்ள புதிய புள்ளி விபரங்கள் இந்தியாவுக்கு சாதகமான போக்கை தெளிவாக படம் பிடித்துக் காட்டுகின்றன. இதன் மூலம் இந்தியா அதன் தங்கக் குவியலை அதிகரிக்கும் போது அமெரிக்க கருவூல மசோதாக்களை நம்பியிருப்பதை குறைக்கிறது. ஜூன் 2025 வெளிவந்த தரவுகள் படி இந்தியாவின் அமெரிக்க டி-பில்களின் இருப்பு ஒரு வருடத்திற்கு முன்பு 242 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இது இப்போது 227 பில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளது. இந்த அளவுக்கு குறைந்திருந்த போதிலும் சவுதி அரேபியா மற்றும் ஜெர்மனியை உட்பட அமெரிக்க கடனில் முதலீடு செய்துள்ள முதல் 20 முதலீட்டாளர்களில் இந்தியாவும் தொடர்ந்து நீடிக்கிறது. அதே காலகட்டத்தில் ரிசர்வ் வங்கி 39 மெட்ரிக் டன்களை வாங்கி குவித்தது, தொடர்ந்து வாங்கி குவித்து வருகிறது. அதே சமயம் விலை உயர்வு உச்சத்தில் இருந்த போதிலும் இந்தியாவில் தங்க இருப்பை இந்திய மக்களும் அதிகரித்து வருகின்றனர். இதன் விளைவாக ஜூன் 27, 2025 நிலவரப்படி இந்தியாவின் தங்க இருப்பு 879 மெட்ரிக் டன்களாக இருந்தது. இது ஒரு வருடத்திற்கு முன்பு 840 மெட்ரிக் டன்னாக இருந்தது. இந்திய அரசின் இந்த திட்டமிடப்பட்ட மறுசீரமைப்பு காரணமாக டாலர் ஆதிக்கம் செலுத்தும் சொத்துக்களிலிருந்து இந்தியா சிறிது சிறிதாக விலகி அமெரிக்க அபாயத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்வது தெளிவாக தெரிகிறது.
பொருளாதார வல்லுநர்கள் இந்த நடவடிக்கையை ஒரு கணக்கிடப்பட்ட பல்நோக்கு உத்தி என்று பாராட்டியுள்ளனர். டாலருடன் இணைக்கப்பட்ட சொத்துக்களை குறைப்பதன் மூலமும் தங்கத்தின் மீதான வெளிப்பாட்டை அதிகரிப்பதன் மூலமும் அமெரிக்க நிதி அமைப்பின் ஏற்ற இறக்கத்திலிருந்து இந்தியா தனது இருப்புக்களை பாதுகாக்கிறது. அதே சமயம் அமெரிக்க பொருளாதாரம் தற்போது மோசமடைந்து வரும் நிதி பற்றாக்குறை மற்றும் அதிகரித்து வரும் கடன் பத்திரங்கள் காரணமாக இப்போது கவர்ச்சிகரமான நிதி ஈர்ப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆனால் இந்தியா இப்போது அந்த மாய விளம்பரங்களை கண்டுகொள்வதில்லை. இந்தியாவை பொறுத்தவரை அதன் நடவடிக்கைகள் நாடு நிச்சயமற்ற தன்மைகளுக்கு தயாராகி வருவதோடு வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறது என்பதற்கான ஒப்புதலை குறிக்கிறது. ஆத்ம நிர்பர் பாரத் போன்ற முன்முயற்சிகள் மற்றும் உலகளாவிய வர்த்தகத்தில் இந்தியாவின் வளர்ந்து வரும் அந்தஸ்துடன் அந்நிய செலாவணி நிர்வாகத்தில் ஒரு மீள்தன்மையை உருவாக்குகிறது. இது அதன் பரந்த பொருளாதார பார்வையின் விரிவாக்கமாகும். இது குறித்து IDFC first bank இன் பொருளாதார நிபுணர் கௌரா சென்குப்தா கூறுகையில், இந்தியாவின் USD பங்குகள் ஒரு வருடத்தில் 14.5 பில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளன என்றாலும் இது ஒரு தெளிவான பல்வகைப்படுத்தல் உத்தியை குறிக்கிறது என்று குறிப்பிட்டார். இந்த உத்தி அமெரிக்காவால் தற்போது ஏற்படும் நிதி இழப்புகளின் அபாயங்களை குறைக்க உதவுகிறது என்றும் அவர் கூறினார். உண்மையில் இந்தியா உலகப் பொருளாதாரத்தில் பங்கேற்கவில்லை, அதை வடிவமைத்து வருவதாக பல்வேறு உலகப் பொருளாதார வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.